வீரயுக நாயகன் வேள்பாரி பாகம் 35. இப்போ நம்ம அந்துவன் வந்துட்டு அந்த பாண்டரங்கத்தினுடைய மேல் மாடத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அங்கே மேலே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓவியங்களெல்லாம் வரைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நிறையா விண்மீன்கள், அப்புறம் அந்த செவ்வாய் கிரகத்தை தள்ளி வரைஞ்சாங்கல்ல, அதெல்லாம் இப்போ சரிப்படுத்திட்டு இருக்காங்க. எப்படா இந்த வேலை முடியும்னு நம்ம அந்துவன் பார்த்துட்டு இருக்க ஒரு கட்டத்தில் அந்த மாணவர்களெல்லாம் அவ்வளோதாங்க வேலை முடிஞ்சுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இப்போ நம்ம அந்துவன் வந்து போய் பார்க்குறாரு. பார்த்தா வேற லெவலில் அந்த வேலையை செஞ்சு வச்சிருக்காங்க. அந்த ஓவியங்கள் ஒன்று ஒன்று வந்து பார்த்தோன்னா அப்படி ஜொலிக்குது. அதுக்கப்புறம் நம்ம திசைவாளர் சொன்ன மாதிரி எல்லாம் கரெக்டான பொசிஷனில் எல்லாம் வரைஞ்சிருக்காங்களா, ஏன்னா தப்பு தப்பாக வரைஞ்சி வச்சிருந்தாங்க, இப்போ எல்லாமே கரெக்ட் பண்ணிட்டாங்களான்னு சொல்லிட்டு நல்லா செக் பண்ணி பார்க்குறாரு. எல்லாமே கச்சிதமாக வந்து பார்த்தோன்னா வரைஞ்சி வச்சிருந்தாங்க அந்த மாணவர்கள். அதுவும் நாம் வரைகிறது நாம் நினச்ச மாதிரி வந்துடும் எப்போவுமே. ஆனால் ஒரு சில தடவை தான் நம்ம நினச்சதை விடவே சூப்பராக வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி தான் இப்போ அந்த ஓவியம் வந்திருக்கு. அதை பார்த்து ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாரு நம்ம அந்துவன். அப்படியே மேலேயே பார்த்துக்கிட்டே இருக்காரு. அதை கண்களும் மனசும் சலிக்கிற வரைக்கும் அந்த ஓவியத்தை பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்போ தான் அந்த மாணவர்கள் இருந்துட்டு, எங்க கழுத்து சுலுக்கிக்க போகுதுங்க, கொஞ்சம் கீழே தான் பாருங்க, எப்பவுமே மேலேயே பார்த்துட்டு இருக்காதீங்கன்னு சொல்ல, உடனே வந்துட்டு ரொம்ப சந்தோஷத்தில் சரி ஓகே நம்ம திசைவேலரை போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை போயிட்டு திசைவேலரை கூப்பிட்டு வாங்க, அவருக்கு காட்டிடலாம் இந்த ஓவியத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்ல, உடனே வந்து அந்த மாணவர்கள் வந்துட்டு திசைவேலரை கூப்பிடுறதுக்காக போகிறாங்க. அப்போதான் நம்ம அந்துவன் ரொம்ப ஹாப்பியாக வந்துட்டு அந்த தேவாங்கு விலங்கு இருந்துச்சு இல்லையா, அந்த கூண்டுக்கு பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. ஸோ இவ்வளோ நேரம் இந்த ஓவியங்களை வரைகிற வரைக்கும் தான் கூட இருந்தது யாரு, அந்த தேவாங்க, அந்த ரெண்டு தேவாங்க விலங்குகள் தான். அதனால அந்த தேவாங்க விலங்குகளுக்கும் நன்றியை சொல்லிட்டு ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு நம்ம அந்துவன். அந்த சமயத்தில் தான் சரி நம்ம கூட இவ்வளோ நேரம் இருந்தது அந்த தேவாங்கு விலங்கு தானே, அதுக்காக கொஞ்சம் உணவு கொடுக்கலாம் அந்த விலங்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு பள்ளி முட்டையை வந்து பார்த்தோன்னா எடுத்துகிட்டு வந்து வைக்கிறாரு. உடனே வந்துட்டு அந்த தேவாங்க விலங்கு அந்த முட்டையை எடுத்துகிட்டு போய் ஒரு மூலையில் உட்காந்துக்குது. அந்த கூண்டுக்குள்ளேயே ஒரு மூலையில் போய் உட்காந்துக்குது. அப்புறம் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் முட்டைகளை கொடுக்குறாரு. மறுபடியும் அது வாங்கிட்டு வருது. வாங்கிட்டு வந்து வேற ஒரு மூலையில் போய் உட்காருது. அதுவும் வந்து பார்த்தோன்னா ஒரே மாதிரி உட்கார்றக்க ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே நம்ம அந்துவனுக்கு ஒரே ஷாக்கு, என்னடா இது அப்படிங்கிற மாதிரி. அவர் எதையோ ஒன்று நோட்டீஸ் பண்ணுறாரு, ஆனால் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி எடுத்துகிட்டு வராரு. அதாவது இவ்வளோ நேரம் முட்டையை கொடுத்துட்டு இருந்தார்ல, இப்போ ஒரு குச்சி எடுத்துகிட்டு வந்து தேவாங்க விலங்கு ஒரு மூலையில் கூண்டோட ஒரு மூலையில் உட்காந்துட்டு இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த குச்சியை வச்சு தேவாங்க விலங்கை துன்புறுத்த ஆரம்பிக்கிறாரு. உடனே அந்த தேவாங்க விலங்கு வந்துட்டு ஓடி போய் வேற ஒரு மூலையில் உட்காருது. அதை பார்த்த உடனே அவ்வளோ ஷாக் ஆயிட்டாரு. என்னடா இந்த விலங்குக்கு இப்படி ஒரு பவர் இருக்கான்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அப்புறம் மறுபடியும் அந்த மூலைக்கு போய் குச்சியை வச்சு அடிக்கிறாரு. அந்த தேவாங்க விலங்கு இந்த பக்கமாக வந்து உட்காருது. அதுக்கப்புறமா வந்துட்டு சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேவாங்க விலங்கு கூண்டை வந்து பார்த்தீங்கன்னா திறந்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திறந்து விட வச்சுட்டாரு. அதுக்கப்புறமா அந்த பாண்டரங்கத்தினுடைய கதவையெல்லாம் மூடிட்டாரு. ஏன்னா உள்ள பெயிண்டிங்லாம் இருக்குது. இந்த தேவாங்க விலங்கை வச்சு இப்போ இவர் விளையாட போறாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கதவெல்லாம் மூடி வச்சுட்டு நம்ம தேவாங்க விலங்கை வந்து பார்த்தீங்கன்னா துரத்தி துரத்தி வந்து பார்த்தோன்னா குச்சியை வச்சு அடிச்சுட்டே போறாரு. அதாவது அந்த தேவாங்க விலங்கு ஓடுது, மறுபடியும் குச்சியை வச்சு பக்கத்தில் அடிக்கிறாரு. உடனே அது ஓடி பயந்து ஓடி போய் வேற பக்கம் உட்காருது. அதை பார்க்க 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 புதுசாக ஏதோ ஒரு விஷயத்த சாதிச்சிட்டோம், ஏதோ ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிட்டோங்கிற ஆனந்தம் அப்படியே கண்ணில் தெரியுது நம்ம அந்துவனுக்கு. அந்த சமயத்தில் தான் திசைவேலரை கூப்பிட்டு போகிறதுக்காக போயிருந்த மாணவர்களெல்லாம் இன்னொரு 3 மணி நேரம் கழித்து திசைவேலர் வரேன்னு சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்படியா சரி ஓகே, இந்த தேவாங்க விலங்குகளை பிடிச்சி மறுபடியும் கூண்டுக்குள்ளே போட்டு வைங்க, நானே போய் இப்போ திசைவேலரை கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவரே வந்து பார்த்தோன்னா, அதாவது அந்துவனே வந்து பார்த்தோன்னா இப்போ திசைவேலரை கூப்பிடுறதுக்காக போகிறாருங்க. அப்போ தான் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சுத்தமாகவே புரியல, என்னடா அந்த தேவாங்க விலங்கை வச்சு குச்சியை வச்சு அடி அடின்னு அடிச்சாரு, அதுக்கப்புறம் இப்போ இவரே திசைவேலரை போய் கூப்பிட்டு வரேன்ட்டு போறாரு, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவர்களெல்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடனே திசைவேலர்கிட்ட போனால் திசைவேலர், அப்புறம் சூழ்கடல் முதுவன், அப்புறம் அந்த அரசர், அரசருடைய பையன் பொதிய வெற்பன், முசுகுந்தர், இவங்கெல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ரவுண்ட் டேபிளுக்கு தான் இப்போ இவர் போறாரு. போயிட்டு திசைவேலர்கிட்ட இங்கே வாங்க, சீக்கிரம் வாங்க, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லி ஆகணும், அது இப்போவே சொல்லி ஆகணும், வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட திசைவேலர் இருந்துட்டு என்னது இது இவ்வளோ ஆர்வமாக வந்து கூப்பிட்றானே நம்ம மாணவன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, சரி நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன், இவர்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு திசைவேலர் வந்து அங்கிருந்து வராரு, அந்துவன் கூப்பிட்டான்ட்டு. இப்போ வந்து நம்ம அந்துவன் திசைவேலரை கூப்பிட்டுட்டு அந்த பாண்டரங்கத்தின்குள்ளே வந்தால் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த ஓவியங்களெல்லாம் வரைஞ்சிருக்காங்க. திசைவேலர் பார்க்குறாரு, ஆஹா இவ்வளோ கச்சிதமாக வரைஞ்சிருக்கீங்களே, இதுக்காக தான் என்ன கூப்பிட்டியாடா, சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்புறாரு. திரும்பினா நம்ம அந்துவன் அந்த இடத்துல இல்லை, அந்த கூண்டுக்குள்ள அந்த இது வச்சிருந்தாங்களே தேவாங்க விலங்கு, அந்த கூண்டு பக்கத்துல போய் நின்றுட்டு இருக்காரு நம்ம அந்துவன். உடனே நம்ம திசைவேலர் பார்த்துட்டு, ஏன்டா தம்பி அங்கே நிற்கிற, இவ்வளோ சூப்பராக ஓவியங்களெல்லாம் வரைஞ்சிருக்க, பிரமாதம்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே வர, நான் உங்களை அதுக்காக கூப்பிடல, இங்கே வாங்க ஒரு நிமிஷம் வாங்க, இந்த விலங்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே திசைவேலர் இருந்துட்டு அந்த கூண்டின் பக்கத்தில் வந்து அந்த விலங்கை பார்க்குறாரு. என்னப்பா விலங்கு இது, ஏதோ வித்தியாசமாக இருக்குது, இந்த மாதிரி விலங்கை நான் பார்த்ததில்லை, என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி கேட்க, இதை பார்த்தீங்களா இதை பார்த்தீங்களா, இதில் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் தெரியுது, பார்த்தீங்களா பார்த்தீங்களா நம்ம அந்துவன் சொல்ல, என்னப்பா வித்தியாசமாக தெரியுது, எனக்கு ஒன்றுமே தெரியலையேன்னு சொல்ல, உங்கள் கண்ணுக்கு அது தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு அந்துவன் கேட்குறான். அப்படி கேட்ட உடனே நம்ம திசைவேலருக்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா திசைவேலர் தான் வந்துட்டு அவருடைய மாணவர்கள் கிட்ட உங்கள் கண்ணுக்கு இது தெரியலையா தெரியலையான்னு கேட்டே இருப்பார். இப்போ அவருடைய மாணவனே வந்துட்டு திசைவேலரை பார்த்து கேட்டார் பார்த்தியா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திசைவேலருக்கு லைட்டாக ஷாக் ஆகுது. அப்புறம் மறுபடியும் உத்து பார்க்குறாரு. உத்து பார்த்துட்டு என்னப்பா எதுவும் ஸ்பெஷலாக தெரியல, ஏதோ ஒரு நார்மலாக ரெண்டு விலங்குகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது அப்படிங்கிற மாதிரி நம்ம திசைவேலர் சொல்ல, அப்போதான் உடனே அந்துவன் இருந்து ஒரு குச்சி எடுத்துட்டு வந்து அந்த விலங்குகளை வந்து பார்த்தோன்னா அடிக்கிறாரு. அந்த விலங்கு ஒரு கூண்டினுடைய ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு மூலைக்கு ஓடி வந்து அங்கே உட்காருது. பாத்தீங்களா பாத்தீங்களா இப்போ பாத்தீங்களா அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா பாத்தீங்களா பாத்திக்கலாங்கிற, சுத்தமாக எனக்கு ஒன்றுமே புரியலப்பா, எதுக்குப்பா அதை அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திசைவேலர் கேட்க, நல்லா பாருங்க, அது எந்த மூலையில போய் உட்கார்ந்தாலும் வடக்கு பக்கத்தை பார்த்தா மாதிரியே உட்காருது அப்படிங்கிற மாதிரி நம்ம அந்துவன் சொல்ல, அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஷாக் ஆகி நம்ம திசைவேலரும் கேட்குறாரு. அதுக்கப்புறமா கூண்டில் இருந்து அந்த ரெண்டு விலங்கையும் வந்து பார்த்தோன்னா எடுத்து வெளியே விட்டுட்டாங்க.
எடுத்து வெளியே விட்டு குச்சியை வச்சு தட்டிகிட்டே போறாரு. அது பயந்து ஓடி போய் ஒரு பக்கத்தில் உட்காருது. ஆனால் அது வடக்க பார்த்து தான் உட்காருது. மறுபடியும் அங்கே தட்டி அடிச்சாரு. மறுபடியும் வேற ஒரு பக்கம் அந்த விலங்குகள் ஓடி வந்து இன்னொரு மூலையில் உட்கார்ந்தாலும் அது வடக்க நோக்கி தான் உட்காருது. இது திசைகளை அறியக்கூடிய ஒரு விலங்கு அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்துவன் சொல்ல உடனே திசைவேலருக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா இது நாள் வரைக்கும், அதாவது இதுக்கு முன்னாடி கூட ஒரு சீனில் என்ன பேசிகிட்டு இருப்பாங்கன்னா, எப்படி திசையை அறியறதுனே தெரியல கடல் வாணிகத்தில் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த திசையை அறியக்கூடிய ஒரு விலங்கு அவங்க கையில் இருக்குது. அந்த தேவாங்க விலங்கு வடக்க நோக்கி உட்காந்துச்சுன்னா வடக்கு எந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிருச்சுனாவே போதும், மேற்கு எது கிழக்கு எது தெற்கு எதுன்னு சொல்லிட்டு ஈஸியாகவே கண்டுபிடிச்சிடலாம். ஒரு திசையை நம்ம கண்டுபிடிச்சா போதும். அந்த வடக்க நோக்கி உட்காரக்கூடிய அந்த தேவாங்க விலங்கை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷம் அவங்க ரெண்டு பேருக்குமே. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திசைவாளர் ஓடி போய் அவங்க உட்காந்து பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த முசுகுந்தர், அப்புறம் நம்ம சூழ்கடல் முதுவன், அப்புறம் அரசர் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அந்த ரவுண்ட் டேபிள் கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி நம்ம அந்துவன் வந்துட்டு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டான், அந்த விலங்கு ஒரு விலங்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, அந்த விலங்கு வந்துட்டு இந்த மாதிரி வடக்க நோக்கி உட்காருது, இனி கடல் வாணிகத்தையே நம்ம ஆளலாம்டா அப்படிங்கிற மாதிரி கத்தி சொல்றாரு நம்ம திசைவேலர். உடனே வந்துட்டு நம்ம சூழ்கடல் முதுவன் அந்த வார்த்தையை கேட்ட உடனே அவன் மெய்சிலிர்த்து போயிடுறான். ஏன்னா இந்த கடலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திசை தெரியாமல் நம்ம கப்பலை ஓட்டிட்டு போய் எத்தனையோ கப்பல்களை நாங்கள் இழந்திருக்கோம். அதே மாதிரி எத்தனையோ மனிதர்களையும் அந்த கப்பலில் நம்ம இழந்திருக்கோம், நிறையா காசுகளை இழந்திருக்கோம். இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனால் அது எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷனாக இந்த விலங்குகள் வந்து கிடச்சிருச்சு பார்த்தீங்களா. இது தாண்டா பொக்கிஷம், இது தாண்டா தேவாங்கு விலங்குலடா, இது தாண்டா தெய்வ வாக்கு விலங்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே. இந்த சமயத்துல தான் இந்த விலங்கு இப்போ யார் இங்கே கொண்டு வந்து வச்சது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க, அது இளமருதன் தான். இளமருதன் தான் வந்துட்டு பரிசு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த விலங்கை கொண்டு வந்தான் அப்படிங்கிற மாதிரி செய்தி கேட்க உடனே வந்துட்டு இளமருதனை கூப்பிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போகுது. இளமருதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அரசர் வர சொன்னாருன்னு சொல்லிட்டு செய்தி வர, ஐயோ ஏதோ நம்ம தப்பு பண்ணிட்டோமா, எதுக்கு நம்மளை கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு இளமருதனும் வந்துட்டு ஒரு மாதிரி தயக்கத்தோட வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இருக்கான். அப்போ தான் வந்து பார்த்தோன்னா அந்த இடத்துல செவியனுமே வரான். செவியன் வந்து இந்த மாதிரி கேட்குறான், தம்பி இளமருதா உன்னை வந்துட்டு கூப்பிட்டுட்டு இருந்தாங்களே நாலா பக்கமும், நீ என்னப்பா இங்கே உட்காந்துட்டு இருக்கேன்னு சொல்ல, ஆமாப்பா அரசர் தான் என்னை கூப்பிட்டாராமா, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஏதோ பிரச்சனை போல என்ன போய் கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இளமருதன் சொல்ல, உங்ககிட்ட என்னப்பா பிரச்சனைன்னு சொல்லி கேட்க, ஆமாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு யானை வந்து மதம் பிடிச்சி ஒரு தளபதியை கொன்னுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, ஆமாம் அது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்ததாச்சு அப்படின்னு சொல்லி இவரும் சொல்ல, ஆமாப்பா அந்த யானை எதனால மிரண்டுச்சு தெரியுமா, மதம் பிடிச்சதுனால மிரல்ல, இருள்னாலையும் மிரல்ல, அந்த காவலாளி ஒருத்தன் சொன்னா இந்த மாதிரி தேவாங்க விலங்கை கூண்டுக்குள்ள வச்சு கொண்டு போயிட்டு இருந்தாங்கல்ல கடைசி வண்டியில, அந்த தேவாங்க விலங்கை பார்த்து தான் அந்த யானை மிரண்டுச்சாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காவல்காரன் என்கிட்ட சொன்னான். அதனால அதை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் என்னை கூப்பிட்டுருக்காங்க போல அப்படிங்கிற மாதிரி இளமருதனுமே சொல்றான். அட பாவி அப்படியாடா, அந்த விலங்கை பார்த்து தான் யானை மிரண்டுச்சா, அப்ப நீ உன்னை விசாரிக்கிறதுக்காக தான் இப்போ கூப்பிட்டுருக்காங்க போல, என்னானாலும் பதட்டப்படாமல் இரு, கேஸை விசாரிக்கும் போது நீ வந்து கரெக்டாக பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு செவியனும் அட்வைஸ் பண்ண, இளமருதனும் வந்துட்டு என்ன ஆக போகுதோ ஏதாக போகுதோன்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கான். அந்த சமயத்தில் தான் அந்த தேவாங்க விலங்கு பற்றி உள்ளெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அந்த முசுகுந்தர் அவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இந்த தேவாங்க விலங்கு எங்கிருந்து வந்துச்சு, இது எப்படி வந்துச்சு, இது எந்த நாட்டை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்ல நம்ம திசைவாளர் சொல்கிறாரு, பரம்பு நாட்டில் நம்ம வேள்பாரி இருக்கார் இல்லையா, அவருடைய அந்த பரம்பு நாட்டில் வந்துட்டு ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் தான் இது வாழும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் பார்த்தது கிடையாது. அந்த விலங்கை வச்சு தான் அவங்க வந்துட்டு வாக்கு சொல்லுவாங்க போல, அந்த மாதிரியான ஒரு சடங்கு கூட அங்கே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திசைவாளர் தனக்கு தெரிஞ்ச சில இன்ஃபர்மேஷன்ஸை சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விலங்கு நம்மக்கிட்ட ஒன்று இருந்தால் பத்தாது, அதாவது இப்போதைக்கு அந்த கூண்டில் ரெண்டே ரெண்டு விலங்கு இருக்குது, ஆனால் இதே மாதிரி நமக்கு நிறையா விலங்குகள் வேணும், ஏன்னா எல்லாமே வடக்க பார்த்து உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா படகுல நம்ம போகும்போது ஒவ்வொரு படகுக்கும் ஒவ்வொரு விலங்கு வச்சா அது வடக்க பார்த்து உட்காருதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரிஞ்சிரும் இல்லையா. அதனால் இந்த மாதிரி இன்னும் நமக்கு நிறையா விலங்குகள் வேணும். அது போக இந்த விஷயத்தை கொஞ்சம் சீக்கிரட்டாகவே வைங்க, ஏன்னா இப்போது மிகப்பெரிய ஒரு திருமணம் ஒன்று நடக்க போகுது. அந்த திருமணத்துக்கு வந்துட்டு ஏகப்பட்ட நாட்டிலிருந்து ஏகப்பட்ட மன்னர்கள் வரப்போகிறாங்க, நிறையா கடல் வணிகர்கள் வரப்போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த விலங்கை பற்றி. அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த விலங்கை வேணும்னு சொல்லிட்டு போட்டி போட்டு பண்ணுவாங்க. அப்புறம் கடல் வாணிகத்தில் அவங்க நாம எல்லாம் ஈக்குவல் ஆகிடுவோம். ஆனால் இந்த விலங்கு யார்கிட்ட இருக்கோ அவங்க திசையை கரெக்டாக கண்டுபிடிச்சி போகக்கூடிய அந்த ஒரு சக்தி அவங்க கிட்ட இருக்கும். அதனால் வெளியே யாருக்கும் தெரியாத மாதிரி இந்த விலங்கை பற்றி தெரியாத மாதிரி பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியுமே அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அப்போ தான் அந்த விலங்கை வந்துட்டு அரசர்கிட்ட காட்டுறதுக்காக அந்த சக்கரவாக பறவையை கொண்டு வந்தாங்களே ஒரு தங்க பல்லக்கு, அதான் பெண்கள் கூட தூக்கிட்டு வந்தாங்கல்ல, அந்த பல்லக்கை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த விலங்குகளுக்காக தூக்கிட்டு போகிறாங்க. அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இளமருதன் பார்த்துடுறான், வெளியே தான் உட்காந்துட்டு இருந்திருக்கான். அவன் பார்த்துட்டு என்னடா இது, இந்த மாதிரி அந்த மேடை மேலே வச்சதுக்கே வந்துட்டு இங்கே சக்கரவாக பறவை வைக்க போகிறாங்க, இங்கே வந்து உன்னோட இந்த அசிங்கமான விலங்கை வைக்கிறியே தூக்கி வெளியே வீசுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்துவன் சொன்னார். அதுக்கே அவ்வளோ கோவப்பட்டாரு. இப்போ சக்கரவாக பறவைக்காக அந்த உருவாக்கப்பட்ட அந்த ஒரு தங்க பல்லக்கை நம்ம விலங்குகளை தூக்கிட்டு வர்றதுக்காக இப்போ கொண்டு போகிறாங்களே, என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம இளமருதன் யோசிக்க, அப்போதான் நம்ம செவியனும் இளமருதனும் ஒரு விஷயத்த கண்டுபிடிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நாம் இங்கே உட்கார்ந்துட்டு இருக்கிறதுக்கான ரீசனே வேற ஏதோ ஒன்று போல, அதாவது நம்ம மேலே ஏதோ பழியெல்லாம் விழுகலை, வேற ஏதோ அந்த விலங்கை வச்சு பிளான் பண்ணுறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் புரியுது. அதுவும் இல்லாமல் கஷ்டப்பட்டு இவங்க தான் அந்த விலங்கை வந்து கொண்டு வந்தது. யாரு? இளமருதன். அவன் வந்துட்டு பாண்டிய மன்னருக்கு பரிசாக கொடுக்கலான்னு கொண்டு வந்த விலங்கை வேற யாரோ வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு அவங்க பரிசாக கொடுத்த மாதிரி காட்ட போகிறாங்க, நம்ம கிட்ட விலை பேச போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் நல்லாவே புரிஞ்சு போச்சு. இது எப்படியா தடுத்தாகணும், நம்மளோட பெருமையை நாம தான் காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இதை தடுத்தாகணும்னு சொல்லிட்டு இளமருதனும் முடிவெடுக்கிறாங்க. அந்த சமயத்தில் அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த கான்வர்சேஷனை காட்டுறாங்க. நம்ம முசுகுந்தர் அரசர்லாம் பேசிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கள காட்டுறாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேசிக்கிறாங்கன்னா, பாரிக்கிட்ட இருந்து எப்படியாச்சும் அந்த விலங்குகளை நாம வாங்கி ஆகணும், ஏன்னா பரம்பு நாட்டில் மட்டும்தான் இந்த விலங்குகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் எப்படி பாரிக்கிட்ட வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இந்த மாதிரி குடநாட்டு கோளூர் சாத்தான் இருக்கார்ல, அவர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போய் கொல்லிக்காட்டு விதைகளை கேட்டிருக்காங்க. அப்படி கேட்டிருக்கிறப்போ அந்த வணிகம் பேசினதுக்காக நம்ம கோளூர் சாத்தனுடைய கையை வெட்டி அனுப்பிச்சிருக்கானுங்க பரம்பு நாட்டு ஆட்கள். அதனால் இப்போ நாமளும் போயிட்டு அந்த விலங்குகளை கொடுங்க, தேவாங்கு விலங்கு கொடுங்க, நாங்கள் பதிலுக்கு ஏதாவது கொடுக்குறோன்னு சொன்னோம்னா நமக்கும் அதே தான் நடக்கும். அதனால் அவங்க கிட்ட வியாபாரமெல்லாம் பேசவே முடியாது. வேற ஏதோ ஒரு வழி பண்ணி தான் நம்ம பாரியை வந்து பார்த்தோன்னா கவுத்து தான் நாம் அந்த விலங்குகளை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க இப்போ திட்டம் தீட்ட ஆரம்பிக்கிறாங்கங்க. அப்போ தான் சரி நம்ம பாண்டிய நாட்டிலிருந்து சில ஒற்றர்களை அனுப்பி பார்க்கலாம், முதல்ல அந்த ஒற்றர்கள் வந்துட்டு என்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்களோ அதை வச்சு நாம் மேற்கொண்டு வேலையை பார்க்கலாம்னு சொல்லி அரசர் சொல்ல, இல்லை இல்லை ஒற்றர்களை அனுப்புனா கண்டிப்பாக ஒற்றர்களை கொன்றுவான் அந்த பாரி, அதனால் அதுவுமே ரிஸ்கான விஷயம் தான் அப்படின்னு சொல்ல, அப்போ தான் நம்ம அரசர் சொல்கிறாரு, இந்த மாதிரி தளபதி கருங்கை வாணன் இருக்கார்ல, அதாவது அவருக்காக ஊர் ஊராக போய் ஃபைட் பண்ணுவார்ல ஒரு தளபதி, அவரை வந்து பார்த்தோன்னா கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அரசர் கூப்பிடுறாருங்க.